அத்தா, ஐயோ இங்க தலைய காணோம். ஐயா இதோ அத்தா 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 அத்தா, ஏன் இப்படி படுத்திருக்கீங்க?
நீ எங்க இங்க வந்த?
நான் என் புருஷன் வீட்டுக்கு வந்தேன்.
நானா புருஷன்?
பின்ன நானே புருஷன் இடிப்பேன். நீங்க தான் புருஷன், நான் பொண்டாட்டி. அத்தான், மனசால உங்களை வரிச்சதுக்கு அப்புறம் எப்படி நான் உங்களை பிரிஞ்சிருக்க முடியும்? அதான் எங்க அப்பாவுக்கு தெரியாம ஓடி வந்துட்டேன். ஆமா, நம்ம கல்யாணம் எப்ப? ஏன் உம்முன்னு இருக்கீங்க? எனக்கு என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, குணம் இல்லையா?
எல்லாம் இருக்குது, கொஞ்சம் லூசோன்னு நினைக்கிறேன்.
ம், ஐயோ கொஞ்சம் இல்ல, முழுக்க லூஸ் தானா? கல்யாணம் ஆனா எல்லாம் சரியாயிடும்னு அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
அப்ப நீ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க, என் புத்தி தெளிஞ்சிரும்.
அப்புறமா நீங்க வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஐயோ பராசக்தி,
ஐயா, என் பேர் ஒண்ணும் பராசக்தி இல்ல, லூசு லூசு. நான் லலிதா. லலிதா. ஹாய் கிருஷ்ணா, நான் கொஞ்சம் குடிக்கிறேன்.
நீ இதெல்லாம் குடிக்கூடாதம்மா. உனக்கே இது, உனக்குதான் பறவையிலேயே கிக்கு இருக்குது, மானாவாரியா உளறிய, இது வேற ஏன்? இத பாரு, இத்தனை வயசுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
என்ன லவ் பண்ணுங்க?
எனக்கு உன் மேல லவ் வரலையே.
எனக்கு உங்க மேல லவ் வந்துடுச்சு.
ஐயோ
ஒண்ணு செய்யலாமா? எனக்கு லவ் வந்துடுச்சு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்.
நீ ரொம்ப குழப்புற நீ.
என்ன குழப்பம்?
ஐயோ என்ன தொடர?
ஆமா, தொட்டாதான் லவ் வரும், அதனால தான் தொடறேன்.
தொடக்கூடாது.
ம், தெய்வீக காதலர்கள் தொடலாம்.
இந்த பாரு, நான் சொல்றது கேளு. கல்யாணம் ஆகாத பொம்பளையும் சரி ஆம்பளையும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் தொடவே கூடாது. தொடாம பேசிக்கிட்டே இருக்கலாம், தொடக்கூடாது.
தொடக்கூடாது.
கூடாது.
கொஞ்சம் கையை எடுக்கிறீங்களா?
தொட்டுட்டா இல்ல?
ஐயா, என் மேல உங்களுக்கு லவ் வந்துடுச்சு இல்ல?
ஒண்ணு செய்வோமா, எனக்கு எப்படியாவது உன் மேல லவ் வருதான்னு பாப்போமா?
என்ன என்ன எப்படி எப்படி?
இந்த ரோமியோ ஜூலியட் லைலா மஜ்னு எல்லாருமே ராத்திரியில சந்திச்சு பேசிதான் காதலர்களா மாறி இருக்காங்க. நாம ராத்திரியில சந்திச்சு பேசி பார்ப்போம்.
சரி சரி,
இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நல்ல உச்சி வெயில்ல உங்க வீட்டுக்கு வரேன்.
நீங்க வாங்க, நான் கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு வெளியிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
லூசு லூசு.
நான் தூங்க மாட்டேன்.
ஐயோ, திறந்த கதவு வழியாவா காதலா வருவான்? சுவரேறி குதிச்சுதான் வருவான்.
ஐயோ, செவரேறி குதிக்க போறீங்களா நீங்களா?
ஆமா
நல்ல வேடிக்கையா இருக்கும்ல.
ஆமா.
டேய் மறந்துடாத, இன்னைக்கு ராத்திரி ஒரு மணிக்கு இந்த வீட்டுல கிடைக்கிறதெல்லாம் சுத்திக்கிட்டு நேரா மவுண்ட் ரோடு வந்துரு.
நீ ஒண்ணு கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா சமாச்சாரம்? எரு கவனிச்சுக்கிறேன். ஏய் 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 ஏய்
ஐயோ, யாரு?
நான் தான்.
ஐயா, நீங்களா?
தூக்கத்துல ஏன் எழுப்புனீங்க?
காதல் காதல்
காதல்ல தூங்கி எந்திரிச்ச பிறகு பாத்துக்கலாம்.
ஐயோ, என்ன வர சொல்லிட்டு இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
ஐயோ ஆமா, வர சொன்னல. சரி சரி, உட்காருங்க உட்காருங்க. காதல் மாதிரி பேசுங்க.
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னே தெரியல.
இப்படி ஆரம்பிக்கலாமா?
எப்படி?
நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடிவான்னு டூயட் பண்ணலாமா?
டூயட் பண்ணா நல்லா வராது. உங்க அப்பன் தான் வருவான், அறிவு கெட்டவன்.
அப்பாவை மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
சரி, அறிவு கெட்டவர்.
Correct correct.
Duet பண்ண அவர் காதுல விழுந்து வந்துட மாட்டாரா?
லூசு லூசு. சினிமாவில எல்லாம் மொட்டை மாடியில தானே டூயட் பாடுறாங்க. அப்பெல்லாம் அவங்க அப்பா அங்க வரது இல்லையே.
அந்த அப்பா கிட்ட டைரக்டர் வரக்கூடாதுன்னு சொல்லிருப்பாரு.
வரும்போது ஒரு டைரக்டரையும் கூட்டு வந்திருக்க கூடாது.
ஐ, தமாஷு தமாஷு.
ஐ லவ் வருது.
ஐயோ,
ஏன் சார் எங்களை கூட்டு வந்து காலை ஒடிச்சிட்டீங்க? திருடனையும் காணோம், ஒன்னையும் காணோம். போங்க சார்.
யாரும் சிரிக்கிறாங்க சார்? யார் சிரிக்கிறாங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. உங்க அப்பனுக்கு ஒண்ணும் புரியாது, சரியான முட்டாள். கல்யாணம் ஆகாத பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு இவ்வளவு தைரியமா இருக்கானே.
என்ன லவ் பண்ற அளவுக்கு எவனும் முட்டாளா இருக்க மாட்டான்னு அவருக்கு தைரியம்.
என்னை பத்தி தெரியாது உங்க அப்பனுக்கு.
நீங்க இவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பீங்கன்னு எனக்கே தெரியாது.
எனக்கே இப்பதானே தெரியும். லலிதா
நடிச்சதல.
லூசு.
ஐயோ, இவ்வளவு சீக்கிரமா நமக்கு லவ் வந்துடுச்சே.
ஆமா, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குமே, ரோமியோ ஜூலியட் மாதிரி பேசலாமா?
எப்படி? ஐயோ, ஜூலியட் உப்பரிகையில உட்கார்ந்து இருக்கணும்.
நீ போய் உப்பரிகையில உட்காரு.
எங்க உட்கார்றது?
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ரோமியோ நம்ம கல்யாணம் எப்போ?
ஜூலியட், உங்க அப்பா செத்து போன உடனே.
வடவா ராஸ்கல்,
யாரோ உங்களை கூப்பிடுறாங்க.
என்னையா?
வடவா ராஸ்கல், நீ எப்படி இங்க வந்த? லலிதா எங்கடா?
அப்பா நான் இங்க இல்ல.
லலிதா, நீ ஏம்மா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
லூசு, என் பேர் ஒண்ணு லலிதா இல்ல, ஜூலியட். ரோமியோ கூட லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உப்பரிகையில இருந்து.
லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
சார், இது உங்க குடும்ப விவகாரம். இந்த காதல் விவகாரத்தை நீங்க செட்டில் பண்ணுங்க. திருடன் வந்தா நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயோ, போர் வீரர்கள் போறாங்களா?
டேய், மரியாதையா போட வெளியே.
பாப்பா, அவரே வெளியே போய் சொல்றேன். அப்பா, அவர் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் தற்கொலை பண்ணிக்குவேன்.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பொண்ணு. வேணா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு அப்பா.
இந்த கிழவனை அம்மா கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
பாப்பா, கிட்டத்தட்ட உன் வயசுலயே உனக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
என் தலையில எழுத்து.
ஐயோ, வழுக்கத்தல ரொம்ப அடிக்காதப்பா.
Sir post.
எங்க போற?
போஸ்ட் வந்திருக்குதுங்க.
உன்னைத்தான் தபால் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கல. ஆமா, எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு மொல்ல வர்றியா? ம்.
ஆஞ்சநேயா அனுமந்தையா ஆசை வந்தால் ஆபத்தையா, ஆஞ்சநேயா அனுமந்தையா ஆசை வந்தால் ஆபத்தையா.
உங்க சித்தப்பா கிட்ட மாற்றம் தெரியுதா?
தெரியுது. ஆமா, ஏண்டா சித்தப்பா லெட்டரை பத்திரமா எடுத்துட்டு போறாரே, என்ன செய்வார்?
ஆண்டாளுக்கு நிச்சயம் லெட்டர் எழுதத்தான் போறாரு. நம்ம கையில வசமா மாட்டிக்கத்தான் போறாரு.
ஆண்டா என் பேர்ல உயிரே வச்சிருக்கிறாளே, ஒரு கடுதாசி எழுதுறதுனால என்ன தப்பு இருக்கு? பெண் பாவம் பொல்லாது, எழுது. ஆ, பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணும்னு ஊருக்கே உபதேசம் பண்ற நானு கடுதாசி எழுதுறதாவது அபச்சாரம், அபச்சாரம், வேண்டவே வேண்டாம்.
ஒரு காலத்துல எல்லாத்தையும் வெறுத்து மரத்தடியில உட்கார்ந்திருந்த விஸ்வாமித்திரரே சேவிங் பண்ணிட்டு வந்து குடுத்தனத்தை நடத்தி இருக்கிறாரு. பரவாயில்ல, எழுதுங்க.
ஆமா, விஸ்வாமித்திரரே அப்படி செஞ்சிருக்கிறார். ஒரு கடுதாசி எழுதுறதுனால என்ன தப்பு? எழுது.
இப்படிக்கு பரமசிவம் பிள்ளை.
என்னம்மா அது?
அந்த பரமசிவம் பிள்ளை கிட்ட இருந்து பதில் லெட்டர் வந்திருக்குது. என்னமோ கண்ணா பின்னான்னு எழுதி இருக்குது. அந்த சங்கர் தம்பி வந்தா அந்த லெட்டர் குடு.
இப்படிக்கு பரமசிவம் பிள்ளை.
பரமசிவம் பிள்ளை கிட்ட இருந்து லெட்டர் வந்ததா?
இல்லையே.
வரலையா? ஆண்டாளை கேட்டு சொல்ல. ஆண்டாளே,
யோ, நான் சொல்ற நம்பிக்கை இல்ல.
சரி, எப்படியும் வரும், பத்திரமா வச்சிரு, நானே வந்து வாங்கிட்டு போறேன். வரட்டா?
ஆண்டாள் தான் கொடு சொல்லிச்சு, ஏன்டா இல்லைங்கிற? கொடுத்து விட்டு செலவுக்கு ஏதாச்சும் வாங்கி கொண்டு நீ.
பைத்தியம், பேசாம இரு. இந்த லெட்டரை வச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறோம். பரமசிவம் பிள்ளை அவர்கள் தலைமையில் பிரம்மஸ்ரீ வித்வான் மார்க்கண்டேய தீட்சர் அவர்களால் விஸ்வாமித்திரர் கதா காலட்சேபம் நடைபெறும். கடைக்கார, சாப்பிட்ட உடனே நல்லா பேதி ஆகுற மாதிரி மாத்திரை இருக்கா?
இருக்குங்க.
ஒரு நாலு குடு. உடலை அறுத்து போடுறேன் இன்னைக்கு.
யாரோ இவர் யாரோ?
நான் கோயில் தர்மகர்த்தா, உள்ள வரலாமா?
வந்துள்ளாங்க உள்ள.
வாங்க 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 வாங்க. என்ன விஷயமா வந்து?
ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்லையா?
இல்ல இருக்கு இருக்கு.
ஆ இருக்கு.
நான் பரங்கி மலையில புதுசா ஒரு முருகன் கோயில் திறக்க போறோம்.
சரி,
கும்பாபிஷேகத்துக்கு உங்க கதா காலட்சேபம் தான் வேணும். அது விஷயமா உங்களை புக் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
ப்ரோக்ராம் விஷயமா வந்திருக்கா? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அரே பத்மா, இன்னொரு கப் காபி கொண்டாடி. ஆமா, லைட்டா நீங்க ஸ்ட்ராங்கா?
எனக்கு எப்பவுமே ஸ்ட்ராங் தான்.
அரே ஸ்ட்ராங்கா கொண்டாடி. ஆமா, உங்களுக்கு எந்த ப்ரோக்ராம் வேணும்? சீதா கல்யாணம் வேணுமா, இல்ல கந்த புராணம் வேணுமா, இல்ல மீனாட்சி கல்யாணம் வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க. சதா முருக கடவுளை பத்தி மக்கள் பாடணும், இது எனக்கு வாசனம் இல்ல, மக்களுக்காக.
அவ்வளவுதானே.
காஃபி சாப்பிடுங்க.
வந்த வாழை கவனிக்காம நான் மட்டும் சாப்பிடுறதா? அது
நான் என்னங்க கழுத, இன்னைக்கு வருவேன் நாளைக்கு வருவேன். இந்தாங்க நானே ஆத்தி தரேன்.
இருட்டு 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 இருட்டு.
நீங்க சாப்பிடுங்க.
அடியே சீக்கிரம் கொண்டாடினா. பிம்ப முக வாடி வாடி வாடி. என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்த பாப்பாவோட முக வெட்டுக்கு சினிமாவில சேர்ந்துச்சுன்னா சட்டுன்னு முன்னுக்கு வந்துடும். ஆமா, இது யாரு உங்க பொண்ணா?
இது என் சம்சாரமாகும்.
பரவாயில்ல.
சினிமாவெல்லாம் கூட எனக்கு பிடிக்காது.
ஏன் வயித்தெரிச்சல் படுற? நான் சினிமாவில கொடுத்தா உங்க புகழ் போயிடுமோன்னு பயப்படுறேனோ?
போடுங்களா? இதோ நாலு பேர் வரும்போது வந்து நிக்கிறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஃபுல்லா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.